இரத்த கண்ணீர், அதற்கு பிறகு பல நாடகங்கள் எம்.ஆர். ராதாவுடைய அடையாளமாக மாறினாலும் அதற்கு சில வருடங்களுக்கு முன்பே கலைஞர் அவர்களோடு இணைந்து நம்முடைய எம்.ஆர். ராதா அவர்கள் உருவாக்கிய ஒரு நாடகம் தான் தூக்கு மேடை. கலைஞர் அவர்கள் தான் அதுக்கு கதை திரைக்கதை வசனம் எழுதியிருக்காங்க. அந்த நாடகம் தான் கலைஞர் அப்படிங்கிற ஒரு அடைமொழியை கருணாநிதி அவர்களுக்கு கொடுத்தது அப்படின்னு சொல்றாங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த நாடகத்துடைய தயாரிப்பு முடிஞ்சிருக்கு. அப்ப விளம்பரங்கள்ல வந்து எம்.ஆர். ராதா என்ன பண்ணியிருக்காரு, அறிஞர் கருணாநிதி எழுதும் தூக்கு மேடை அப்படிங்கிற மாதிரி விளம்பரம் பண்ணியிருக்காரு. இதை பார்த்தோன்னே கருணாநிதி அவர்கள் வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டாங்களாம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அறிஞர் அண்ணா அப்படின்னு தமிழ்நாட்டில் எல்லாராலும் அன்பா அழைக்கப்படுறாங்க. அண்ணாதுரை அவர்கள் ஆல்ரெடி இருக்காங்க. அப்ப அவங்க தான் எங்களுடைய மூத்தவர், எங்களுக்கெல்லாம் தலைவர். அவங்க இருக்கும்போது, அண்ணா பெயர் இருக்கும்போது நீங்க வந்து அறிஞர்னு எனக்கு அடைமொழி சொன்னீங்கன்னா அது வந்து அவர்களை வந்து கொஞ்சம் தாழ்த்துற மாதிரி ஆயிரும், எனக்கு அது சங்கடமா இருக்கும் அப்படின்னு சொல்லி கருணாநிதி அவர்கள் வந்து வருத்தப்பட்டிருக்காங்க. அதுக்கும் பார்த்தீங்கன்னா எம்.ஆர். ராதா அவர்கள் நக்கலா தான் பதில் சொல்லியிருக்காரு. ஏன் உங்க கட்சியில ஒரு அறிஞர் தான் இருக்கணுமா, இன்னொரு அறிஞர் இருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டிருக்காரு. இருந்தாலும் தன்னுடைய நண்பர் கருணாநிதி அவர்களுடைய அந்த ஒரு அன்பான கோரிக்கையை ஏற்று அந்த பெயரை வந்து விளம்பரங்கள்ல நிறுத்திட்டாரு. அப்புறம் என்ன நினைச்சாரோ தெரியல, நாடகம் நடக்கிற அன்னைக்கு தூக்குமேடை நாடகத்தை அறிமுகப்படுத்தும் போது யார் கதை வசனம்னு சொல்லும் போது கலைஞர் கருணாநிதி அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தியிருக்கார் எம்.ஆர். ராதா. அந்த பெயர் தான் பல வருஷங்களுக்கு பிறகும் இன்றும் நிலைத்திருக்கு. இதை வந்து நான் சொல்லல, 13/9/1989 முரசொலி பத்திரிகையில் எழுதின ஒரு கட்டுரையில கலைஞர் கருணாநிதி அவர்களே சொல்லியிருக்காங்க, என்னுடைய இந்த அடைமொழி வருவதற்கு காரணமாக இருந்தவர் நடிகவேல் அன்பு நண்பர் எம்.ஆர். ராதா அவர்கள் அப்படின்ட்டு.